விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி கிராமத்தை சேர்ந்த சபரிநாதன் என்பவர் வீடு அலங்கார பொருட்கள் மற்றும் கைவினை பொருட்கள் செய்து பல மாவட்டங்கள் மட்டுமின்றி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்து சுய தொழிலில் சாதித்து வருகிறார். இவரை பற்றிய செய்தி தொகுப்பை நாம் பார்க்கலாம். படிப்பு என்பது ஒவ்வொருவரின் திறமைக்கான முதல் படி. அதனை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையின் உச்சத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதுபோல பலரும் அனுபவமே சிறந்த ஆசான் என்கிறார்கள். அந்த வகையில் படிப்பு இல்லை என்றாலும் திறமைக்கும் உழைப்புக்கும் இந்த சமூகத்தில் தனி இடமும் அங்கீகாரமும் கிடைப்பது உறுதி. படிக்காதவர்கள் பலரும் சுயதொழில் சாதித்தும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகவும் விளங்கி வருகிறார்கள். அதில் ஒரு சில நபர்கள்தான் தன்னுடன் சில நபர்களையும் சேர்த்து ஒரு குழுவாக முன்னேறி வருவார்கள். அதுபோல விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி கிராமத்தை சேர்ந்த மண்பாண்ட பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியாளராக திகழும் சபரிநாதன் என்ற இளைஞர் தன் கற்ற கலையை மற்றவர்களுக்கும் கற்றுத்தர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் மண்பாண்ட பொருட்கள் செய்வது, கைவினை பொருட்கள் செய்வது, வீடு அலங்கார பொருட்கள் செய்வது போன்ற பல பயிற்சிகளை தன் கிராமத்தில் கலையின் மீது ஆர்வம் கொண்ட நபர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களையும் சாதனை நபர்களாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இவர்கள் அனைவருமே கண்களை கவரும் வகையில் பல வண்ணங்களில் பலவிதமான கைவினை பொருட்களை செய்து அசத்தி வருகிறார்கள். 9ஆம் வகுப்பு மட்டும் படித்த சபரிநாதன் படிப்படியாக முன்னேறி தற்போது தனக்கென ஒரு அங்கீகாரத்தை பெற்று விளங்குகிறார். இவர் தற்போது சபரினா ஆர்ட் பாட்ரஸ் என்ற ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அதில் 40க்கும் மேற்பட்ட நபர்கள் இணைந்து 50 பைசா முதல் 50,000 ரூபாய் வரையிலான கண்களை கவரும் பல்வேறு விதமான கைவினைப் பொருட்களை செய்து அசத்தி வருகிறார்கள். இக்குழு விழுப்புரம் மாவட்டத்திலே பேசும் குழுவாக உருவாகியுள்ளது. மேலும் இக்குழு பற்றியும் சபரிநாதன் பற்றியும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
வணக்கம். என் பேர் சபரிநாதன். விழுப்புரம் மாவட்டம் தனமாதேவி கிராமத்தை சேர்ந்தவன். எனக்கு பாரம்பரியமான மண்பாண்ட பொருளை செய்யணும்னு எனக்கு ஆசை. சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது அது ஆசை எனக்கு. அப்போ ஸ்கூல் போகும்போது எங்கள் பாரம்பரியமாக செய்கிறவங்க குடும்பம் மண்பாண்ட தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகும்போது அந்த மண் எடுத்து போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மண் எடுத்து வந்து செய்கிறது, இப்படி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதுக்கப்புறம் டிராயிங் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. டிராயிங்கும் மண் தொழிலும் ரெண்டும் சேர்ந்து ஸ்கூல்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் படித்து நைன்த்துலாம் வந்துட்டேன். நைன்த்துலாம் வரும்போது நான் நைன்த்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகி ஃபெயிலாக தான் படிப்பேன். எனக்கு படிப்பு மேலே எனக்கு படிப்பு எனக்கு வரல அவ்வளவும். எனக்கு கலை சார்ந்த பொருள் மேலே தான் ஆசை இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் டீச்சர் சொல்லுவாங்க, உனக்கு தான் படிப்பே வரலடா, ஏன்டா ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிக்கிற, உனக்கு எது ஆர்வமாக அங்கே கற்றுக்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து இது 15 வருஷமாக இந்த தொழிலை வந்து நான் அங்கங்கே கற்றுக்கிட்டேன். ஒன்று டெரக்கோட்டா, அப்புறம் செராமிக்கு, பேப்பர் டாய்ஸு, அது மாதிரி ஒரு 5 விதமான தொழில் எனக்கு தெரியும். இதை வந்து பெருசாக இது அடுத்த கட்ட நகரம் எடுத்து போகணும், நாமளும் சுயமாக செய்யணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் ஆர்சிட்டி வந்து எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். ஆர்சிட்டி அவங்க லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ஒரு டிசைனை வந்து எப்படி ஒரு சாதாரண பொருளை எப்படி மெருகேற்றி டிசைன் பண்ணுறது, அதெல்லாம் முழுக்க முழுக்க ஆர்சிட்டி எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கலைமகள் சுடுமண் சிற்ப குழுன்னு ஒரு குழுவை தனியாக நான் ஆரம்பித்து கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. ஆரம்பித்து அவங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அந்த ட்ரைனிங் கொடுத்த 100 பேர் அதில் இன்வெஸ்ட் அவங்கள உற்பத்தி செய்கிற மாதிரி அவங்களும் ஒரு இடம் ரெடி பண்ணி நான் சொந்தமாகவே அவங்களுக்கு நீங்களே முதலாளி அப்படின்ற தனித்துவமான குழு அவங்க அமைச்சு கொடுத்துருக்கோம். அது கவர்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணுச்சு. அது ஒரு ஊருக்கும் இது மாதிரிலாம் பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லை, இப்போ நான் என்ன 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 மட்டும் நான் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சபரினா ஆர்ட் பார்ட்டின்ற நிறுவனத்தை நான் தொடங்கினேன். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கினேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்கிட்ட அனைத்து விதமான மண்பாண்ட பொருள் என்கிட்ட இருக்குது. Water jug, water bottle, cooking item எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலர் ஐட்டம், பெல்லு, உருளி, இந்த மாதிரி 3 தலை வச்ச உருளி, துளசி மாடம், குதிரை, யானை, கல்யாண செட்டு, விநாயகர் உருளி, இப்படி ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குறைஞ்ச ஒரு 100 விதமான பொருள் என்னுடைய நான் உற்பத்தி செய்கிறேன். உற்பத்தி செஞ்சு வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு தமிழ்நாடு, நம்ம பாண்டிச்சேரி, கர்நாடகா, சேலம், கேரளா, இப்படின்னு எல்லா மாநிலத்திலும் நம்ம அனுப்புகிறோம். டெல்லி வரைக்கும் நம்ம பீஸ் போகுது. அது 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 மட்டும் இல்லாமல் வாங்கி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. நம்மகிட்ட வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, மொத்தமாக கொள்முதல் பண்ணுறவங்க இருக்காங்க. இப்படி நாங்கள் இந்த தொழில் நாங்கள் பெருசாக அடுத்த கட்ட நகருக்கு நாங்கள் நகரத்துக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இன்னும் ஒரு 100 விதமான மண்பாண்ட பொருளும் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு இப்போ இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் பெண்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் ஒரு 6 பேர் இருக்காங்க. இந்த நிறுவனத்தை முழுக்க முழுக்க படித்த பெண்களும் படிக்காத பெண்களும் படித்த மாணவர்களும் படிக்காத மாணவர்களும் அனைவருமே கலந்து தான் அந்த தொழில் சேர்ந்தாங்க. இப்போ பாருங்க, ரொம்ப வறுமையான குடும்பம்லாம் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இன்னைக்கு குறைஞ்சது ஒரு பேசிக்கான ஒரு 300 ரூபா, ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பாதிக்கக்கூடிய பெண்களாக இன்னைக்கு மாறி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் விதத்தில் பண்ணாங்கன்னா ஒரு பெண்கள் 100 ரூபால ஆரம்பித்து 1000 வரைக்கும் பண்ணுற அளவுக்கு ஒவ்வொரு பெண்களும் தயாராகிறாங்க. குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா, நார்மலாக ஒரு 2 லட்ச ரூபா, மேக்ஸிமம் 2 லட்ச ரூபா ஆர்டர்ஸ் வரும். நம்ம ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா கண்டிப்பாக 1 லட்ச ரூபா அந்த உற்பத்தி பண்ணுற அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம பண்ணுறோம். இந்த சமூகத்தில் படிப்பு இல்லை அப்படின்ற ஒரு எனக்கு ஃபீல் இருந்தது. 9வது தான் படித்தேன். நான் எப்படி இந்த சமூகத்தில் முன்னேற போகிறேன்ற ஒரு வழி இருந்தது. அப்பா அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மற்றவங்களும் இந்த படிப்பு இல்லை அப்படின்னு ஒரு கிண்டலும் பண்ணாங்க. இந்த தொழில் செய்யும்போது ரொம்ப கிண்டலும் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு இந்த மண்பாண்ட தொழில் பாரம்பரியமாக செய்கிற மண்பாண்ட தொழிலில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் அந்த வேலையை லவ் பண்ணேன். இன்றைக்கி வேலையை லவ் பண்ணி இன்றைக்கி குறைஞ்சது ஒரு 30 பேர், 30 பெண்கள், ஒரு 10 ஆண்கள் என்னுடைய நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க, பணிபுரிகிறாங்க. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்குன்ற எண்ணம் எனக்கு உருவாகிருக்கு. நீங்கள் செய்கிற வேலை அது சின்ன வேலையாக இருக்கலாம், பெரிய வேலையாக இருக்கலாம், அது 100% மன திருப்தியோடு செய்யும்போது கண்டிப்பாக 100% வெற்றி வரும்.